சூனியக்காரி கிழவியும் இளவரசி மிருணாளினியும். ஓர் ஊரில் ஒரு ஏழை தம்பதிகள் இருந்தனர். பல ஆண்டுகளாக அவர்கள் குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தனர். அவர்கள் வீட்டின் அருகே ஒரு பெரிய தோட்டம் இருந்தது. அந்த தோட்டம் மிக அழகாக இருந்தாலும் ஊரில் யாரும் அதற்குள் செல்ல மாட்டார்கள். ஏனென்றால் அது ஒரு வயதான சூனியக்காரி கிழவிக்குச் சொந்தமானது. ஒரு நாள் மனைவி கணவனிடம் கூறினாள், அந்த தோட்டத்தில் ஒரு முள்ளங்கி செடி உள்ளது. அதில் வந்த முள்ளங்கியை எடுத்து வா. முள்ளங்கி குழம்பு செய்து சாப்பிட எனக்கு ரொம்ப ஆசை. கணவனுக்குத் தோட்டத்துக்குள் செல்ல அச்சமாக இருந்தது. ஆனால் மனைவியின் கண்ணீரைக் கண்டதும் பிறகு யோசிக்காமல் அவர் தோட்டத்திற்குள் சென்று முள்ளங்கியை தோண்டத் தொடங்கினார். அந்த நேரத்தில் ஓர் அதட்டும் குரல் கேட்டது. யார் அது? என் முள்ளங்கியைத் தோண்டுகிறீர்கள்? பதறி திரும்பிப் பார்த்ததும் சூனியக்காரி கிழவி அங்கே நின்றிருந்தாள். கணவன் தன் மனைவியின் ஆசையைப் பற்றி சொன்னான். கிழவி சிறிது நேரம் சிந்தித்துவிட்டு கூறினாள், சரி, உனக்கு எவ்வளவு வேண்டுமோ எடுத்துக்கொள். உன் மனைவி அதை சாப்பிடட்டும். ஆனால் ஒன்பது மாதங்களில் உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறக்கும். அந்த குழந்தையை அவளுக்கு பதினாறு வயதானதும் என்னுடன் அனுப்ப ஒப்புக்கொடு என்றாள். தீய சூழ்நிலை என அவர் உணராமலேயே கணவன் ஒப்புக்கொண்டு முள்ளங்கியை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு திரும்பினார். மனைவி முள்ளங்கி குழம்பு செய்து மகிழ்ந்தார். அன்றிலிருந்து ஒன்பது மாதங்களில் அழகிய பெண் குழந்தை பிறந்தாள். குழந்தையின் பெயர் சூட்டும் விழாவிற்கு யாரும் அழைக்காத போதும் சூனியக்காரி கிழவி தானாகவே வந்தாள். அவள் அந்த குழந்தைக்கு மிருணாளினி எனப் பெயரிட்டாள். மிருணாளினிக்கு பதினாறு வயதாகிய பிறகு சூனியக்காரி அவளை அழைத்துச் சென்று ஒரு உயரமான கோபுரத்தில் அடைத்து விட்டாள். அந்த கோபுரத்திற்கு வாசல் இல்லை. ஒரு பெரிய ஜன்னல் மட்டுமே இருந்தது. ஒவ்வொரு நாளும் காலை வேளையில் சூனியக்காரி தன் பூனையுடன் வெளியே சென்று விடுவாள். மிருணாளினி ஜன்னலருகில் உட்கார்ந்து இனிமையாக பாடுவாள். மாலை நேரத்தில் கிழவி திரும்பி வந்து கோபுரத்தின் கீழே நின்று கூவுவாள். மிருணாளினி, மிருணாளினி, உன் கூந்தலை கீழே விடு. மிருணாளினி தன் நீளமான கருங்கூந்தலை ஜன்னலிலிருந்து தொங்க விடுவாள். அதை பிடித்துக்கொண்டு கிழவி மேலே ஏறுவாள். ஒருநாள் வேட்டைக்கு வந்த ஒரு இளைய ராஜகுமாரன் வழித்தவறி அக்கோபுரம் அருகே வந்தான். சூனியக்காரி கூந்தல் பிடித்துக்கொண்டு மேலே ஏறுவதை அவன் பார்த்தான். அதன்பின் ஜன்னலிலிருந்து மிருணாளினியின் முகம் தெரிந்தது. அவளின் அழகும் இனிமையான குரலும் அவனை வெகுவாக கவர்ந்தது. அடுத்த நாள் காலை சூனியக்காரி சென்ற பிறகு ராஜகுமாரன் கோபுரத்தின் கீழே நின்று கூவினான். மிருணாளினி, மிருணாளினி, உன் கூந்தலை கீழே விடு.
மிருணாளினி கிழவி வந்துவிட்டாள் என நினைத்து கூந்தலை விட்டாள். ராஜகுமாரன் மேலே ஏறி வந்தான். முதலில் ஆச்சரியப்பட்டாலும் அவனுடைய மென்மையான வார்த்தைகளும் அன்பும் மிருணாளினியின் மனதை வென்றது. அன்று முதல் தினமும் அவன் வந்தான். இருவரும் பேசிக் கொண்டாடினர், சிரித்தனர். இதுவே அவர்களிடையே காதலாக மாறியது. ஒருநாள் சூனியக்காரி கிழவி ராஜகுமாரன் மேலிருந்து இறங்கும்போது திடீரென பார்த்துவிட்டாள். கோபுரத்திற்கு வந்தவுடன் மிருணாளினியிடம் கோபத்தில் வெடித்தாள். மிருணாளினியை நன்றாக அடித்துவிட்டு அவளுடைய நீண்ட கூந்தலை கத்தியால் வெட்டிவிட்டு அவளை ஊருக்கு வெளியே உள்ள மலைக்காடு ஒன்றில் விட்டுவிட்டுப் போனாள். அந்த இரவு மிகவும் இருட்டாக இருந்தது. நட்சத்திரங்களே இல்லாத அந்த நிசப்தத்தின் மத்தியில் மிருணாளினி தனியாக மலைக்காடின் நடுவே தவித்தாள். நெஞ்சை நெருக்கும் பீதி, உறவுகளை இழந்த துயரம், எதிர்காலம் என்னவாகும் என்ற குழப்பம் இவை அனைத்தும் அவளை சுற்றி பயமூட்டின. ஆனால் மிருணாளினி பயப்படவில்லை. நான் காத்திருப்பேன், அவன் என்னை கண்டுபிடிப்பான் என்ற நம்பிக்கையுடன் ஒரு பெரிய மரத்தின் அடியில் உட்கார்ந்தாள். அதே நேரத்தில் ராஜகுமாரன் மீண்டும் கோபுரத்துக்கு வந்தான். அந்த நாள் மாலையில் மிருணாளினியின் பாடல் கேட்கவில்லை. கூந்தலும் இல்லை. கதவுகள் மூடப்பட்டிருந்தன. அவன் உள்ளம் துடித்தது. சூனியக்காரி ஏதாவது செய்திருக்கக் கூடுமோ? அவன் அருகிலிருந்த குட்டி குருவியை பார்த்து கேட்டான், இங்கே இருந்த மிருணாளினி எங்கே? அதிக நேரமில்லாமல் அந்த குருவி வழிகாட்டிக் கொண்டு மலைக்காடு நோக்கி பறந்தது. அவன் அதைத் தொடர்ந்தான். காலம் செல்ல செல்ல மரங்களுக்கு இடையில் ஒரு நிழல் நிலம். அந்த இடத்தில் மரத்தின் அடியில் தூங்கிக் கொண்டிருந்த மிருணாளினியைக் கண்டான். அவளது முகத்தில் சோர்வு இருந்தாலும் அவள் இன்னும் அழகாகவே இருந்தாள். மிருணாளினி என அழைத்தவன் குரலைக் கேட்டவுடன் அவள் விழித்தாள். அவன் வந்திருக்கிறான் என்பதை அறிந்ததும் அவளது கண்கள் கண்ணீரால் நிரம்பின. இருவரும் ஒருவரை ஒருவர் அணைத்துக் கொண்டனர். இருவரும் ஊருக்குச் சென்று ராஜாவின் முன்னிலையில் சூனியக்காரியின் தீச்செயல்களை வெளிப்படுத்தினார்கள். ராஜா தனது படைகளை அனுப்பி அந்த சூனியக்காரியின் கோபுரத்தை இடித்துத் தகர்த்து விட்டார். மிருணாளினியின் கூந்தலை வெட்டியதற்கும் அவளை கடத்தியதற்கும் சூனியக்காரி கைது செய்யப்பட்டாள். அவளுடைய சூனியம் முற்றிலும் வீணானது. அவளது சக்திகள் அவளை கைவிட்டன. முடிவில் அவள் ஒரு மரப்பணுக்குள் அடைக்கப்பட்டாள். மிருணாளினி மற்றும் ராஜகுமாரன் ராஜாவின் அரண்மனையில் திருமணம் செய்து கொண்டனர். அரசில் மகிழ்ச்சியும் மக்களின் கரகோஷமும் ஒலித்தது. மிருணாளினியின் பெற்றோரும் அழைக்கப்பட்டனர். இளவரசியாய் மிருணாளினி தனது வாழ்க்கையை ஆரம்பித்தாள். இனிமையான குரலும் தைரியமிகு இதயமும் கொண்ட ஒரு சுதந்திரமான இளவரசியாக இருந்தாள்.